ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்ம இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம இதை போன்ற சில மந்திரங்களையும் சில வழிபாடுகளையும் சில பூஜைகளையும் நம்மளுடைய நிலைவாசல்லையோ இல்லைன்னா நிலைவாசலில் இதை போன்ற விளக்கு ஏற்றுவதாக இருக்கட்டும், இல்லைன்னா இதை போன்ற மந்திரங்களை நம்ம தூங்குற இடத்துல உட்காந்துக்கிட்டு கூறுவதாக இருந்துச்சுன்னா அதிக அளவில் நன்மைகள் வந்து நடக்குமா. அடுத்த நாள் விடுகின்ற அந்த விடியல் வந்து நமக்கான விடியலாக இருப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்காம். இது ஒரு பக்கம் இருக்கிறது. அனைவருக்குமே காலையில் எழுந்த உடனேயே பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்கட்டும், இல்லைன்னா காலையில் எழுந்த உடனே சிலர் வந்து சூரியனை பார்த்து வணங்கி கும்பிடுவாங்க, அப்படியும் சிலர் வந்து இருக்காங்க. இல்லைன்னா கண்ணாடியில் தன்னுடைய முகத்தை பார்த்தே சில மந்திரங்களையோ இல்லைன்னா அவங்க முகத்தை பார்த்து சில வார்த்தைகளை வந்து கூறுவாங்க, அப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க. காலையில் எழுந்த உடனே மந்திரங்களை கூறுவாங்க, அப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க. அப்படியும் நீங்கள் வந்து பண்ணிட்டு வரலாம். அப்படி நீங்கள் பண்ணிட்டு வருபவராக இருந்தாலுமே நீங்கள் இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஸ்லோகத்தையும் கூறிட்டு அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி தெரிஞ்சும் தெரியாமலும் பண்ணின பாவங்கள் தவறுகள் அனைத்தையும் நீ வந்து மன்னிச்சுக்கிடணும், நான் வந்து தெரிந்து வந்து எதையுமே பண்ணலை, தெரியாமல் தான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கூறி உங்களுடைய குலதெய்வத்திடையோ இஷ்ட தெய்வத்திடமோ நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு பரிகாரத்தை வந்து கூறணும். நம்ம அனைவருக்குமே தெரிந்திருக்கும், நாம் நம்மளோட வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது தப்பாக வந்து பண்ணியிருப்போம். அது சிறு உயிரினங்களுக்கு தீங்கு கூட விளைவித்திருக்கும். அதுவும் ஒரு உயிர் தானே. அதனால் அந்த பாவமும் நம்மளை வந்து சும்மா விடாது. ஒருவேளை அந்த பாவம் உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னாலும் உங்களை சுற்றி இருப்பவங்களுக்கோ இல்லைன்னா நாளை பின்ன உங்களுக்கு வருகின்ற உங்களுடைய குடும்பத்துக்கோ இல்லைன்னா உங்களுடைய வாரிசுக்கோ அந்த பாவங்கள் வந்து போய் சேருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நம்ம இப்போ கூட பார்த்துருப்போம், அவங்க வந்து ரொம்ப நல்ல மனுஷனாக இருப்பான், இருந்தாலும் அவனுக்கு எதுக்கு அவ்வளோ கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வருதுன்னு யாருக்குமே தெரியாது. அது அனைத்திற்குமே காரணம் அவங்க மூதாட்டியர்கள் பாட்டன்களும் அவங்களுடைய முன்னோர்களும் செஞ்ச பாவத்தினால அந்த பாவம் அவங்கள வந்து துரத்துது. அப்படிப்பட்ட காரியங்களால் தான் இதே போன்ற கெட்டது வந்து நல்ல மனிதர்கள் கூட நடந்து கொண்டிருக்கிறது. எனவே உங்களுக்கும் இதே போன்ற கெட்டது உங்களுக்கும் நடக்காமல் உங்களுக்கு அடுத்து வருகின்ற சந்ததிகளுக்கும் இதே போன்ற தவறுகளும் எந்தவித பாவங்களும் அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி கோரிட்டு வாங்க. நீங்கள் இதுவரை செஞ்ச பாவங்கள் தவறுகள் அனைத்துக்குமே ஒரு புண்ணியத்தை தேடணும்னா இதை நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் நாராயணாய வித்மகே ஸ்ரீனிவாசாய தீமகி தன்னோ நாராயண பிரசோதயாத். இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தினசரி கூறிட்டு வாங்க. இரவு நேரத்தில் உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து நீங்கள் கூறிட்டு வந்தீங்கன்னா அதிக அளவில் உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா சரணம். நன்றி, வணக்கம்.